பாரத பாரத பிரதமர் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய நினைவு நாளில் நாம் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறோம். ஏன்பா கொஞ்ச நேரம் என்னய்யா நம்ம பெரிய ஏய் பேரறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நம்முடைய இந்திய வளர்ச்சிக்கு வெகுபாடுபட்டிருக்கிறார். அவருடைய காலத்திலே தான் நம்முடைய பொருளாதாரம் மிகவும் வலுவாக இருந்தது. நம்முடைய இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் உலகத்திலே அந்த காலத்திலே அவருடைய அவருடைய காலத்திலே உலகத்திலே எல்லாம் பொருளாதார சீரழிவு, அமெரிக்காவிலிருந்து எல்லா நாடும். ஆனால் அன்றைக்கு இந்தியாவை வலுவாக நிறுத்தியவர் நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங். இன்னைக்கெல்லாம் காரெல்லாம் அவ்வளோ ஓடுது, எப்படி எல்லாம் அவருடைய செய்த ஒரு புரட்சி தான். அவரை பேரறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங்னு நம்முடைய சிதம்பரம் சொல்லுவார், பேரறிஞர் டாக்டர் மன்மோகன் சிங். அன்றைக்கு நம்முடைய பி வி நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தார்கள். அவர் துணையோடு டாக்டர் மன்மோகன் சிங் பல புரட்சிகளை செய்திருக்கிறார். பொருளாதாரத்தை நிறுத்தி இருக்கிறார் நம்முடைய நாட்டில். இந்திய பொருளாதாரம் வலுவாக இருந்ததற்கு காரணமே டாக்டர் மன்மோகன் சிங் தான். அவரை இழந்திருக்கிறோம். அவருக்கு நாம் புகழஞ்சலி செலுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். அவருடைய புகழ் மேல் சாதாரணமல்ல, அவருடைய புகழ் இந்தியாவிலே ஒரு பெரிய சரித்திரம். அப்பேற்பட்ட மன்மோகன் சிங்குடைய நினைவு நாளிலே கலந்து கொள்வதில் நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. ஒரு சமயம் பெருமையாக இல்லை என்றாலும் மன வருத்தத்தோடு நாம் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். அவருடைய புகழ் மேலும் மேலும் வளர வேண்டும். இந்திய இந்திய பொருளாதார வல்லுநர்களில், இந்தியா உலக பொருளாதார வல்லுநர்களில் நம்முடைய மன்மோகன் சிங் அவருடைய பொருளாதாரம் ஒரு பெரிய மேதை. அவரால் தான் இன்றைக்கு தமிழகம், இந்தியா தலைநிமிர்ந்து நிற்கிறது. அதை எல்லோரும் உணர வேண்டும். அவரை என்றும் நாம் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும். அவருடைய புகழ் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா?
போட்டோகிராஃபர் கிஷோரின் புகழ் ஓங்குக.
போங்கங்க.
போட்டோகிராஃபர் கிஷோரின் புகழ்.
டேய், இன்னைக்கு தானே கரெக்டாக சந்தில் நின்றுக்கிற டேய். நான் ஜெயினா
இன்னைக்கு மூணே சேனல் தான் எங்களுக்கு.
அதான்.
அக்கா போடுங்க.
இந்த உள்ள போகாதுப்பா.